இப்போ நம்ம செய்ய போகிறது மக்குருனி. அதுக்கு பேர் இன்னொரு பேர் பாஸ்தா. ரெண்டு பேர் இருக்குது அதுக்கு. இந்த மாதிரி வெங்காய தனி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ஏலக்காய் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கிட்டு இந்த மாதிரி முட்டையை பொத்து வச்சு இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கணும். இதுலேயே மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இது மாதிரி கிண்டிட்டு மல்லித்தழை கருவேப்பிலத்தழை இதில் போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன் அந்த பாஸ்தாவை எடுத்து போட்டுக்கலாம். அதிலே உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் அந்த பாஸ்தாவை இதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா பாஸ்தா ரெடி. Bye friends.